திருக்கடவூர் அபிராமி அம்மை பதிகம் இரண்டாவது பாகம். நாம் நேற்றைக்கு அபிராமி அம்மை பதிகம் முதல் பாகம் பதினோரு பாடல்களை பதிவு செய்தோம். அதே மாதிரி இது ரெண்டாவது பாகம். இதில் இன்னொரு பதினோரு பாடல்கள் இருக்கின்றன. மொத்தம் இரண்டு பதிகங்கள், இருபத்தி ரெண்டு பாடல்கள். இதை அபிராமி பட்டர் தான் இயற்றி இருக்கிறார். இதுவும் தை அமாவாசையில் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு பாடல். ஏனென்றால் அபிராமி அன்னை தன்னுடைய தாடங்கத்தை விண்ணில் வீசி எறிந்து அது தங்கமயமாக வெண்ணிலவாக ஒளிர்ந்து அமாவாசையை பௌர்ணமி என்று காட்டி அபிராமி பட்டரை மன்னரின் தண்டனையிலிருந்து காப்பாற்றியது. அதனால் இந்த அபிராமி அம்மை பதிகத்தை தை அமாவாசை அன்று நாம் பாராயணம் செய்து அம்பிகையின் அருளை பெற வேண்டும். கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழி விழிகளும் விண்முகில்கள் வெளிரெனக் காட்டிய கரும் கூந்தலும் சங்கையில்லாது ஒளிரும் மாங்கல்யதாரணம் தங்குமணிமிடரும் மிக்க சதுர் பெருகு துங்க பாசாங்குசம் இலங்கு கரதலமும் விரல் அணியும் அரவும் புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும் பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றியென வாழ்த்த விடைமேல் மங்களம் மிகுந்த நின் பதியுடன் வந்து அருள் செய். வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க கலசலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலக்ஷணி சாற்ற அரும் வரும் கருணாகரி அந்தரி வாராகி சாம்பவி அமரதோத்ரி அமலை ஜெகஜாலசூத்ரி அகில ஆத்மகாரணி வினோதசயநாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரைராச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புட்ப அத்திர அம்புயபாணி தொண்டர்கட்கு அருள் சர்வாணி வந்து அரி மலர்பிரமராதி துதி வேத ஒலிவளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
வாசமலர் மறு அழக பாரமும் தண் கிரண மதிமுகமும் அயில் விழிகளும் வள்ள நிகர் முலையும் மான் நடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்டு மின்னார் பாச பந்தத்திடை மனம் கலங்கி தினம் பல வழியும் எண்ணி எண்ணிப் பழி பாவம் இன்னதென்றறியாமல் மாயப் பிரபஞ்ச வாழ்வு உண்மையென்றே ஆசை மேலிட்டு வீணாக நாய் போல் திரிந்து அலைவது அல்லாமல் உன்றன் அம்புயப் போதியெனும் செம்பதம் துதியாத அசடன் மேல் கருணை வருமோ? மாசு இலாது ஓங்கிய குணாகரி பவானி! சீர்வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! நன்று என்று தீது என்று நவிலும் இவ்விரண்டனுள் நன்றதே உலகில் உள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடினேன். நாடினாலும் இன்று என்று சொல்லாமல் நினது திருவுள்ளம் அது இரங்கி அருள் செய்குவாயேல் ஏழையேன் உய்குவேன். மெய்யான மொழி இஃது உன் இதயம் அறியாததுண்டோ? குன்றமெலாம் உறைந்து என்றும் அன்பர்க்கு அருள் குமார தேவனை அளித்த குமரி! மரகத வருணி! விமலி! பைரவி! கருணை குலவு கிரிராஜ புத்ரி! மன்றல் மிகு நந்தனவனங்கள் சிறையளி முரல வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நான் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அருநாண் அற்றிட்ட வில் போல் இருக்கும் இவ்வடிமைப்பால் கருணை கூர்ந்து இங்கு அஞ்சேல் எனச் சொல்லி ஆதரிப்பவர்கள் உன்னை அன்றி இலை. உண்மையாக இரு நாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ் அகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்ட நீ ஏழையேன் இன்னல் தீர்த்து அருளல் அரிதோ? வருநாவலூரர் முதலோர் பரவும் இனிய புகழ்வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே!